97 வீடுகள் இருக்க ஒரு சிறிய தீவை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த தீவில் மொத்தமே 4 தெரு தாங்க. இந்த தீவை பார்க்கும்போது கற்பனையாவாச்சும் சில நிமிடம் வாழலான்னு தோணும். பொதுவாக சின்ன தீவுகள்னு சொன்னாலே எப்போவுமே குழந்தைகள் தெருவில் விளையாடிட்டே இருக்கும். டீனேஜ் பசங்க கடலில் நீச்சல் அடிச்சுட்டே இருப்பாங்க. இந்த தீவோட பெயர் சாண்டா குரூஸ் டெல் இஸ்லோட்டா. இந்த தீவுக்கு கொலம்பியா டோலு நகரம் வழியாக படகுல போகலாம். உலகத்திலேயே அடர்த்தியான மக்கள் தொகை கொண்ட தீவு இதுதான். ஏன்னா இந்த தீவோட மொத்த நிலப்பரப்பு 2.4 ஏக்கர், மொத்தம் 97 வீடு, மக்கள் தொகை 1000 பேர். இந்த தீவில் இருக்கவங்க பெரும்பாலும் மீன் பிடி தொழிலை தான் செஞ்சுட்டு வராங்களாம். இங்கே ஒரே ஒரு ஆரம்ப பள்ளி மட்டும்தான் இருக்காம். அதை தாண்டி படிக்கணும்னு நினைக்கிறவங்க டெய்லி படகுல போய் பக்கத்து நகரத்தில் படிப்பாங்களாம். இந்த தீவில் மொத்தம் 2 மளிகை கடை, ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது. இந்த தீவில் நதி குளம் கிடையாது. அதே போல் மின்சார வசதியும் கிடையாது. அதுக்கு பதிலாக சில பேர் சோலார் பேனல் இல்லைன்னா ஒரு ஜென்ரேட்டரை வச்சுருப்பாங்களாம். இந்த ரெண்டுமே அவங்களுக்கு தேவையான மின்சாரத்தை கொடுக்குமா. இந்த தீவில் மொத்தம் 4 தெரு இருக்காம். தீவுக்கு நடுவில் ஒரு சிறிய சிலுவை நட்டு வச்சுருப்பாங்களாம். ஒருத்தவங்க இறந்துட்டா பக்கத்தில் இருக்க தீவில் தான் போய் புதைப்பாங்களாம். தீவில் பைக், கார் கிடையாது, சைக்கிள் மட்டும்தான் இருக்கும். ஆனால் பெரும்பாலானோர் வீட்டில் படகு இருக்குது. இந்த தீவை அந்த காலத்தில் இருந்த ராஜா குடும்பத்தினர் சேர்ந்தவங்க உருவாக்கியிருக்கலான்னு சொல்லப்படுது. 150 ஆண்டுக்கு முன்னாடி வர இந்த தீவில் எந்த விதமான வீடுகளும் கிடையாதாம். ஆரம்பத்தில் மீனவர்கள் இந்த தீவில் ஓய்வெடுக்க வருவாங்களாம். அதுக்கு பிறகு தான் சில மீனவ குடும்பத்தினர் இங்கே வீடு கட்டிட்டு வாழ வந்தாங்களாம். ஆனால் இப்போ தீவு நிறைய வீடு இருக்குது. இந்த தீவில் வசதிகள் கிடையாது. ஆனால் இந்த தீவில் வாழற எல்லாருமே சந்தோஷமாக வாழ்கிறாங்களாம். காரணம் இங்கே காவல் நிலையம் கிடையாதாம். ஆனால் இது வரைக்கும் ஒரு திருட்டு கூட நடந்தது இல்லையா. இந்த மாதிரி உலகம் முழுவதும் இருந்தால் எப்படி இருக்கும்? இந்த குட்டி தீவை பற்றின உங்கள் கருத்தை என் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.